நான் போய் யாரையும் கேட்க மாட்டேன் வாலண்டரியா, நீங்கள் தான் என்ன யூஸ் பண்ணணும் ஏசப்பா. இப்படி ஜெபம் பண்ணி கேட்டுனே இருந்தேன். திடீர்னு ஐயா சொன்னாங்க, நீங்கள் வந்து நான் ஒரு மீட்டிங் வைக்கிறேன் ப்ரேயர், நீங்கள் வந்து ஆராதனை பண்ணு. ஆராதனை பண்ணாவே ஆராதனை தான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசப்பாவுக்கு பிடிக்கிறது ஜபமோ பாட்டோ பைபிள் படிக்கிறதே கிடையாது, ஆராதனை பண்ணுறது தான். ஆராதனை என்பது நம்ம ஏதோ ட்ரம்ஸு தட்டுறப்போ கடகடன்னு கையை தட்டுறதோ எகிரி குதிக்கிறதோ அந்நிய பாஷை பேசுறதோ அல்ல.
இந்த பக்கம் வாடா. இந்த பக்கம் நீ வாடா. இந்த பக்கம் நீ வாடா. இந்த பக்கம் ஆடு.
ஆராதனை என்பது நாமும் ஏசப்பாவோட ஒன்றா சேர்ந்து ஒரு கம்யூனிகேஷன், நமக்கும் ஏசப்பாக்குள்ள தொடர்பு.
ஆடு.
இப்போ ஒரு ஃபோன் பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கமே பேசியிருந்தா அது என்ன நினைப்பாங்க எல்லாரும்?
இதை புடி.
அது ஏதோ பைத்தியம் போல இருக்கு, அதே பேசின்னு இருக்குதுன்னு. ரெண்டு பேர் பேசினாதான் அதுக்கு ஃபோனுன்னு அர்த்தம்.
ஆ.
மெசேஜ் ரெண்டு பேருக்கும் ஷேர் ஆகும், ஒருத்தங்களா பேச முடியாது. அப்போது ஆராதனையில் ஏசப்பாவும் நம்மளும் பேச போகிறோம். கண்களை மூடினாதான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். இவங்க யாரும் பெரிய இது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, நாங்கள் ஒன்றுமே இல்லை. உங்களை போல நானும் ஒரு மனுஷி தான். பட்டம் பதவி அதெல்லாம் ஏசப்பாவுக்கு நத்திங், ஒன்றுமே இல்லை. அவர் வந்து இவங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க, இவங்க எம்எல்ஏ, இவங்க எம்பி, இவங்க பெரிய அரசியல்வாதிங்க, இவங்க பெரிய ரெவரண்ட்டு அப்படியெல்லாம் பார்க்க மாட்டார். ஆண்டவர் பாராபட்சம் உடையவர் அல்லவே அல்ல. எல்லாரும் ஆல் ஆர் ஈக்குவல். ஏசப்பா சமூகத்துக்கு முன்பா எல்லாருமே ஈக்குவல் தான். குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வர, பாஸ்டரா இருந்தா தேவையெல்லாம் நீதானே, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உண்டு. இதய கண்மலை நீதானையா, உரிய பங்கும் நீதானையா, இதய கண்மலை நீதானையா, உரிய பங்கும் நீதானையா, உம்மைதான் அடைக்கலமாய் கொண்டுள்ளேன், உம்மைதான் அடைக்கலமாய் கொண்டுள்ளேன், உம்மையே நம்பி வாழ்ந்திடுவேன் நான், உம்மையே நம்பி வாழ்ந்திடுவேன். ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. ஆமாப்பா, எங்க ஆசையெல்லாம் நீங்க தான்ப்பா, எங்க தேவையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. நீங்க எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கணும் ஆண்டவரே, அதுதான் எங்க ஆசைப்பா. இந்த உலகத்தின் மீது எங்களுக்கு ஆசைகள் வேண்டாம் ஆண்டவரே. இது மாயை ஆண்டவரே, இவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடியவைகள் ஆண்டவரே. அழியாத நீர் மாத்திரம் எங்களோடு கூட இருந்தா போதும் ஆண்டவரே. உம்மாலே சேனைக்குள் பாய்வோம், உம்மாலே மதிலை தாண்டுவோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே, நீர் மாறாதவர் ஆண்டவரே. வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர், சொன்னதை செய்கிறவர், எங்களை விட்டு விலகாதவர், எங்களை கைவிடாதவர். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் ஆண்டவரே. எங்கள் முற்பிதாக்களின் தெய்வம் மாத்திரமல்ல, எங்கள் எதிர்காலமே நீங்க தான் ஆண்டவரே. எங்களுடைய ஜெனரேஷன் தெய்வம் நீங்க தான் ஆண்டவரே. நீங்க தான் எங்க குல தெய்வம் ஆண்டவரே. உம்மை போல தெய்வம் என்று சொல்ல ஒருவரை இல்லை ஆண்டவரே. நீர் ராஜாதி ராஜா, நீர் கர்த்தாதி கர்த்தா, சிங்காசனத்தில் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. நீர் ஒருவரே தேவன் ஆண்டவரே. நான் நானே அல்லாமல் தெய்வம் ஒருவனும் இல்லை என்று சொன்னீரே. நீர் ஒருவரே தேவன் ஆண்டவரே. முழங்கால்கள் யாவும் முடங்கத்தக்க நாமத்தை உடையவரே இயேசுவே, நீர் தெய்வம் ஆண்டவரே. அப்பா, நீர் பாவியை நேசிக்கிறவர், பாவத்தை வெறுக்கிறவர் ஆண்டவரே. ஒருவரையும் பாவி என்று புறம்பே தள்ளாத தெய்வம் நீர் ஆண்டவரே. அப்பா, எங்களை தேடி வந்த தெய்வம் நீங்க ஆண்டவரே. யோவான் 15:16 சொல்லியிருக்கிறது வசனம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அவரை தான் நம்ம தெரிஞ்சினாருங்க. நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் தேவனுடையவர்கள். அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஒருவன் நம்முடைய இருதயத்தை கெடுத்தால் அது தேவனை கெடுக்கிறது. நாம் சத்துருக்கு இடம் கொடுக்க கூடாது. ஏனென்றால் உலகத்தை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிற என் தேவாதி தேவன் பெரியவர். அவர் இருக்கும்போது ஒன்று நடக்காது. இந்த உலகத்தின் காரியங்கள் அற்ப காரியங்கள், இவையெல்லாம் அழிந்து போகும். மாயையிலும் மாயை பிரசங்கி சொல்லி இருக்கிறார். மாயை மாயை எல்லாம் மாயை, உலகத்தின் கீழே காணப்படுகிற எல்லாம் மாயை. இதை குறித்து நம்முடைய ஆத்மாவை ஒருபோதும் நஷ்டப்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். மனுஷன் உலகம் முழுவதை ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மார்க்ல சொல்லியிருக்கிறது, மார்க் 8:36 சொல்லியிருக்கிறது இவ்விதமாய், கர்த்தர் நமக்கு என்னதான் ஆஸ்திகள் பாஸ்தி எல்லாம் இருந்தாலும் நம்ம ஆத்துமாவை நம்ம இருதயத்தை அசிங்கப்படுத்தி இருந்தா நம்ம ஒண்ணுமே இல்ல, குப்பை அந்த உலக பொருளோட நாமளும் ஒரு பொருளா மரித்து போய்விடும். ஆனால் நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் இயேசுவை போல வாழணும், அவரை போலவே இருக்கணும். நம்முடைய சிந்தை பரிசுத்தமானதை யோசிக்கணும். நம்ம இருதயத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் கைகள் நல்லவைகளை செய்ய வேண்டும். நாம் கால்கள் நல்லவைகளுக்காய் விரைந்தோட வேண்டும். நாம் தேவனிடத்தில் வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு அன்புல தான் கடன்பட்டவர்களாய் இருக்கணும். இயேசுவின் அன்பு நமக்குள்ளே வெளிப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை போல வாழணுங்க. நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம். என் தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேனா. என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். ஆம் ஆண்டவரே, நீர் வானத்தையும் பூமியும் சகலத்தையும் படைத்தவர் ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர்தான் எங்க ஒத்தாசை ஆண்டவரே. கடைசி மட்டும் எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. எங்கள் தாய் தகப்பன்மார்கள் எங்களை பாதியே விட்டு விடலாம், உடன்பிறப்புகள் விட்டு விடலாம், நண்பர்கள் விட்டு விடலாம், கணவன் விட்டு விடலாம், மனைவி விட்டு விடலாம், பிள்ளைகள் விட்டு விடலாம். ஆனாலும் கைவிடாத என் தேவன், மரண பரியந்த எங்களை நடத்துகிறவர், என் ராஜாதி ராஜா, என் கர்த்தாதி கர்த்தா இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் எப்படிப்பட்ட கஷ்டம், பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தாலும் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். வசனம் சொல்லி இருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவுது என்று சொன்னார். ஆம், நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய தகப்பன் ஒருவர் மாத்திரமே சொல்லணும். அவரிடத்தில் சொல்லும் போது அவர் எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். அவரால மாத்திரம் தான் நம்மளை ஃபுல்ஃபில் பண்ண முடியுங்க. உங்களை என்ன தேவையோ, வியாதியோ, பிரச்சனையோ, பாடோ, உபத்திரவமோ, கடன் பிரச்சனையோ, எது இருந்தாலும் இயேசுவே உம்மிடத்தில் நான் வந்திருக்கிறேன் சுவாமி, என்னை விடுதலையாக்கு என்று நீங்க ஒரு முறை கேட்கும் போது கர்த்தர் எனக்கு செய்த அதே அற்புதத்தை, அடையாளத்தை உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருங்க. உங்கள் இருதயமும் இயேசுவோடு இணைந்திருக்கும். நீங்க அவரை துதித்துக் கொண்டே இருந்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் மாறும், நம்முடைய கடன் பிரச்சனைகள் மாறும், கண்ணீர் மாறும், வேதனை மாறும், வியாதி மாறும், பலவீனங்கள் மாறும், சூழ்நிலைகளை மாறும். எல்லாம் மாற்ற நம் இயேசுவாலே மாத்திரம்தான் முடியுங்க. யாராலும் முடியாது. நாம் யாரிடமாவது சொன்னா நம்ம கேலி பண்ணுவாங்க. ஆனா நம் குறைகள் எல்லாம் இயேசுவிடத்தில் சொல்லும் போது கர்த்தர் நம்ம குறைகளை நிறைவாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் தர வல்லவர். நீ கூப்பிடுறியான்னு உன்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார். என் மகன் இந்த கஷ்டத்துல என்னை கூப்பிட போறாளான்னு காத்துக்கிட்டே இருப்பார். எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவர் நமக்காக வைத்து விட்டார். நாம் பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாது இருக்கிறோம். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என் தேவன் நீர் நல்லவர் அப்பா. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது ஆண்டவரே, நேரங்கள் போதாது, காலங்கள் போதாது ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல. இந்த கொரோனாவுல, இந்த கொள்ளை நோயில எத்தனையோ பேர் மரிச்சிட்டாங்க. ஆனாலும் கொரோனா வந்து நம்ம மரிக்காம இருக்கிறோம்னா அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, இந்த பூமியில நம்ம இன்னும் கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழறதுக்காக, நம்ம மனைவி பிள்ளைகளோடு வாழறதுக்காக, நம்ம உறவுகளோட வாழறதுக்காக, எதற்காக நாம் தேவனை துதிக்கும் போது ஆண்டவர் எல்லார் மத்தியிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். அதனால ஆண்டவர் நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவரையே துதிக்கணும். சங்கீதம் 90:12 சொல்லுது, என்னுடைய நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு தாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வயசாகி போய் நம்ம பெரிய ஆள் ஆகலங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி, நம்முடைய மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த கொஞ்ச நாட்களிலே நாம் பரிசுத்தமாய் வாழணும். கடந்த நாட்கள் எல்லாம் போகட்டும், இருக்கிற கொஞ்ச நாட்களிலே இயேசுவே நான் பரிசுத்தமாய் வாழணும் ஆண்டவரே, என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும், என் கண்களை பரிசுத்தப்படுத்தும், என் சிந்தையை பரிசுத்தப்படுத்தும். நான் உம்மை போல வாழணும், உம்மை போல மாறணும், உம்முடைய பரிசுத்த இருதயத்தை எனக்கு தாங்கன்னு ஒவ்வொரு நாளும் கேட்கணும். நம்ம இயேசுவை யாருக்கும் போய் சுவிசேஷம் சொல்ல அவசியம் இல்லைங்க. நம்ம இயேசுவை போல வாழ்ந்தாவே போதும், உலகம் இயேசுவை அறிந்து கொள்ளும். நம்முடைய கிரியைகளினாலே நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தாலே போதும், அன்பு காட்டினாலே போதும். இயேசுவை போல, இயேசு நம்மிடத்தில் அன்பு காட்டினது போல நாம் பிறரிடத்தில் அன்பு காட்டினாலே போதும், ஜனங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறவாமல் நினைத்தீரே, ஐயா, மறவாமல் நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். ஆமாண்டவரே, எங்களை மறவாமல் ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது நினைவாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய அழகான கண்கள் எங்களை கண்டதுனாலதான் நாங்கள் பிழைத்துக் கொண்டோம் ஐயா. நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவன் ஆண்டவரே, எங்களை விட்டு விலகாத தேவன் ஆண்டவரே, தம்மிடத்தில் வந்த ஒருவரையும் புறம்பே தள்ளாத தெய்வம் நீங்க அப்பா. ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்தினாய் என்று சொன்னீரே ஆண்டவரே. நாங்கள் ஆபத்தில் எல்லாம் நீங்க தான் வந்து நிக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யறீங்க அப்பா. உம்மை போல ஓடி வர யாரும் இல்லப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பணம் இருந்தால் பலர் வருவார்கள் ஆண்டவரே. பட்டம் பதவிகள் இருந்தால் வருவார்கள் ஆண்டவரே. ஆனாலும் எது இல்லைன்னா யாரும் தேடி வரமாட்டாங்க ஆண்டவரே. ஆனாலும் ஒன்றில்லாத எங்களை தேடி வந்த ஒரே தெய்வம் இயேசு நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஒன்றும் இல்லாத என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்றே நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்றே நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். எல்லாமே முடிந்ததென்று டாக்டர்களால் கைவிடப்பட்டாலும் என்னால முடியும்னு சொல்லி எங்களை கை தூக்கி எடுத்த என் தேவன், அவரை போல இந்த உலகத்துல ஒருவர் இல்லை. அவர் நம்ம பரம டாக்டர், அவர் பரம வைத்தியர், அவர் மகா பெரிய தகப்பன், நமக்கு பரம தகப்பன். அவரை போல நீங்க யாரு கம்பேர் பண்ணாலும் வர முடியாதுங்க. அவருக்கு நிகரானவர் இயேசுவே. இயேசுதான் நமக்கு நிகரா, அவருக்கு நிகரானவர் இயேசு. இயேசுக்கு நிகரானவர் இயேசுதான். அவருக்கு நிகரானவர் இந்த உலகத்துல, வானத்துல, பூமியில யாருமே இல்லை. பரலோகத்துல தேவன் ஏன் இருக்கிறார் தெரியுங்களா? அவங்க தூதர்கள் துதித்து கொண்டே இருப்பாங்களாம். நம்ம துதிக்கிறப்ப நம்ம மத்தியில உடனே வந்துருவாராம். தூதர்கள் துதிச்சா அவங்கள அவர் சந்தோஷப்பட மாட்டாராம். நம்ம துதிச்சாதான் அவர் சந்தோஷப்படுவாராம். நம்ம ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து கொண்டே இருக்கணும். நம்ம காலையில எழுந்தோன்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தங்களும் இயேசுவே ஜெபம் பண்ண நேரம் இல்லையா, இயேசுவே ஸ்தோத்திரம், அல்லேலூயா, இயேசுவே I love you Jesus, I praise you Jesus, I worship you Lord, I thank you Jesus, I adore you, I surrender myself to you Lord அப்படின்னு சொல்லுங்க. என்னை முழுவதுமாய் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிடுங்க. நாளை சொன்னா போதும், அன்று முழுவதும் தேவன் உங்களை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க சொல்லுங்க, Jesus I love you, I thank you, இந்த நாளை காண கிருபை செஞ்சீங்களே நன்றி, thank you, I praise you, நான் உம்மை துதிக்கிறேன், எனக்கு நேரம் இல்லை சாமி, நான் உம்மை துதிக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், I surrender myself to you, உமக்கு முன்பாய் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம இருதயத்தை தாங்க அவர் பார்க்கறாரு. நம்ம வெளி வேஷத்தை எல்லாம் அவர் பார்க்கல. நம்ம ஆண்டவருக்கு முன்பாய் பரிசுத்தமாய் பரிசுத்தமுள்ள இருதயத்தோடு வாழணும். யாருக்கும் தீங்கே நினைக்காதீங்க. இனி நீங்க யோசித்துக்குங்க, உங்க வயசுங்களை யோசித்து பார்த்துக்குங்களேன். இந்த வயசு வர போயிடுச்சு எப்படியோ, இனி நான் எவ்வளோ நான் வாழ போறேன்னு தெரியல. இனி நான் ஏசப்பாவை நெருங்கி போயினே இருப்பேன். அவர் எப்போ வருவார் வருவார்னு கேட்காதீங்க. அவர் வந்துட்டாருன்னா நம்ம யாருமே பரலோகம் போக முடியாதுங்க. அதனால இருக்கிற இந்த கொஞ்ச நாட்களிலே இயேசுவே என்னை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தும், என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும். நல்ல கனி கொடுக்கிற மரம் அந்த பழத்துல தான் அறியப்படும். கசப்பா இருந்தா அது கெட்ட மரம், இனிப்பா இருந்தா அது நல்ல மரம். நம்ம இனிப்பா இருக்கிற ஒரு உலகத்திற்கு வெளிச்சமா உப்பா நம்ம ஆண்டவருக்கு ஒளியா இருக்கணுங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்பித்தது. அவரை போல அன்பா நடந்து கொள்ளுங்க, நம்ம இருதயத்தை பரிசுத்தமா வைத்துக் கொள்ளுங்க. இதுதான் அவருடைய கட்டளை கற்பனை. அவர் வந்து 10 கட்டளையெல்லாம் சொன்னாரு. ஆனா இயேசு இந்த பூமிக்கு வந்து 2 கட்டளையா மாத்திட்டாரு. உன்னிடத்தில் நீ அன்பா இருக்கிறது போல பிறனிடத்தில் அன்பா. இந்த அன்பு இருந்தா போதும் சகலத்தையும் தாங்கும். அன்பு இருந்தா போதும், நமக்கு விரோதமா எழும்பி வந்தாங்களான்னு நம்ம அன்பா பேசினா போதும், அவங்களே சரண்டர் ஆயிடுவாங்க. நம்ம இயேசுவை போல அன்பு இருக்கணும், பரிசுத்தமான அன்பு இருக்கும். மாயமாலமெல்லாம் பண்ணாதீங்க. இந்த உலகத்துல இன்னும் எவ்வளவு நாள் வாழ போறோம் தெரியாதுங்க. பரிசுத்தமா வாழுங்க. அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் போகணும்னு சொன்னோம்னா நம்ம இருதயமும் நம்முடைய கிரியைகளும் ஆண்டவரை சந்தோஷப்படுத்தணும். அதுதான் அவர் விரும்புகிற காரியம். கர்த்தாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளையிலே கர்த்தாவே பிள்ளைகளோடு சேர்ந்து ஆராதிக்க நீர் கொடுத்த இந்த தருணத்திற்காய் நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பிரசன்னத்தாலே பிள்ளைகளை நிரப்பு ஆண்டவரே. இந்த இடம் முழுவதும் அசையட்டு ஆண்டவரே. உம்முடைய ஷெக்கினா மகிமை இறக்குங்க ஆண்டவரே. இந்த மகிமையின் மேக ஸ்தம்பம் இந்த எல்லையை விரிவாக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் ஜெபத்தை நீங்க கேட்பீங்க, எனக்கு தெரியும் சுவாமி. அப்பா உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் உண்டாயிருக்கு என்று சொன்னீரே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் உண்டாகட்டும் ஆண்டவரே. யாபேசின் எல்லையை பெரிதாக்கினவரே, உம்முடைய பிள்ளைகளின் எல்லைகளை பெரிதாக்குவீராக இயேசுவின் நாமத்தாலே. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய மகன் ஆண்டவரே உற்சாகமாய் ஆண்டவரே அப்பா உமக்காய் ஓடுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. மகனுடைய எல்லைகளை கர்த்தாவே வேலி யோபுவையும் அவருடைய வீட்டையே வேலி அடைத்து பாதுகாத்த தேவன் அப்பா மகனை பாதுகாத்துக் கொள்ளும். அநேக ஆத்துமாக்கள் லட்சங்கள் கோடிகளுக்கு மகனை வல்லமையான பாத்திரமாய் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. எங்க டேடி நீங்க எல்லாம் செய்வீங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். இந்த துதி ஆராதனையிலே நீர் பிரியப்பட்டதற்காய் ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மூச்சிலே எங்களை தாழ்த்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மாறாத இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிற ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.